வணக்கம், இது நம்ம R G Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோட்டல் ஸ்டைல் சூப்பரான வெண் பொங்கல் வீட்டிலையே எப்படி பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதே மாதிரி ஒரு பொங்கல் ரெடி பண்ணி அது கூட சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. பொங்கலும் சாம்பாரும் ஒரு சூப்பரான காம்பினேஷனுங்க. இப்போ வாங்க இந்த சுவையான வெண்பொங்கல் எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பர்ஃபெக்டான ஹோட்டல் ஸ்டைல் வெண்பொங்கல் எப்படி பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் ஒரு டம்ளர் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு டம்ளர் அளவு பாசிப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அரிசி அளவு அளந்த அதே டம்ளரில் தான் நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பாசிப்பருப்பை வந்து நீங்கள் வறுத்து அதுக்கப்புறமா வெண்பொங்கல் செஞ்சீங்க அப்படின்னா வெண்பொங்கல் வந்து நல்லா சுவையாக இருக்கும். இந்த பாசிப்பருப்பையும் அரிசியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் இதை ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், அரிசியும் பருப்பையுமே நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பொங்கல் வைக்கும்போது பொங்கல் வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், கொஞ்சம் சீக்கிரமாகவும் குக் ஆகிடும். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறமா குக்கரில் சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். அரிசியும் பருப்பையும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். எந்த டம்ளரில் நம்ம அரிசியும் பருப்பையும் அளந்தோமோ அதே டம்ளரில் தான் அளவு தண்ணியும் சேர்த்துக்க போகிறோம். நான் வந்துட்டு மொத்தமாக ஆறு டம்ளர் அளவு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். குக்கரை மூடி போட்டு மூடியாச்சு. இப்போ இதை வந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து இந்த அரிசி பருப்பு நல்லா குழஞ்சி பொங்கல் சூப்பராகவே ரெடியாகும். பாருங்கள், ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்தாச்சு. பருப்பும் அரிசியும் சூப்பராகவே வெந்து பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக மசிச்சு விட்டாச்சு. பொங்கல் வந்து நல்லா குழைவாக சூப்பராகவே வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்துக்கோங்க. நெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் கடலப்பருப்பு, கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, கொஞ்சமாக பொடியாக நறுக்குன இஞ்சி, பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் போல் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா நெய்யிலேயே இதை வணக்கிடுங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு முந்திரி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு நிமிஷம் நெய்யில் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு நிமிஷம் நெய்யிலேயே வறுத்து எடுத்தாச்சு.
ரெண்டு நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் அடுப்பை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த வெண்பொங்கலுக்கு ரொம்ப முக்கியம் அந்த பெருங்காயத்தூள் தாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்தோம் அப்படின்னா அது தீஞ்சு போகாமல் அந்த ஃப்ளேவர் வந்து அப்படியே இருக்கும். நீங்கள் அடுப்பில் இருக்கும்போதே பெருங்காயத்தூள் சேர்த்திங்கன்னா அது அப்படியே கருகிரும். இப்போ வறுத்தது எல்லாத்தையுமே வெண்பொங்கலில் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லாவே கிளறியாச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. அரிசியும் பருப்பையும் நம்ம குக்கரில் போடும்போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் உப்பு போட்டுட்டேன், ஆனால் வீடியோவில் சொல்ல மறந்துட்டேன். இதே மாதிரி நீங்களும் வீட் வீட்டில் பொங்கல் ட்ரை பண்ணி பாருங்கள். பொங்கலோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த பொங்கலுக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார் தான். இது கூட நீங்கள் என்ன சாம்பார் வச்சாலும் சரி சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரியான ஒரு பொங்கல் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.